ஹலோ எவ்ரிஒன், நம்ம எல்லாருக்குமே நம்ம ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கணும். எதுக்குன்னு பாக்குறீங்களா? 2022ல இந்தியா வந்து சைனாவை பீட் பண்ணி உலக மக்கள் தொகையில முதல் இடத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப பெருமையான விஷயம் தான். நம்ம நாட்டுல இவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமையான விஷயம் தான். கிட்டத்தட்ட 1.43 பில்லியன் அளவுக்கு நம்மளோட இந்தியாவில் வந்துட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் தொகை இருக்கு. சீனாவை பீட் பண்ணி மக்கள் தொகையில முன்னாடி வந்த நம்ம உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய மிகவும் கொடுமையான பசி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியல தன்னோட ரிப்போர்ட் மூலமாக ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் ரிப்போர்ட் கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 12ல ரிலீஸ் பண்ணாங்க. இதுலயும் நம்ம ரொம்ப பெருமையா சொல்லிக்கணும். ஏன் தெரியுங்களா? 125 நாடுகள் வந்துட்டு அந்த பட்டியலில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல நம்மளோட இந்தியா 111வது இடத்துல உலகத்திலே மிக கொடுமையான பசியில இருக்கக்கூடிய நாடுகள் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. அப்ப உலகத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்புல அப்படியே நாங்க தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லி பேசிட்டு இருந்தாலும் இங்க பசி பட்டினியில இருக்கக்கூடிய நாடுல 111வது நாட்டுல இருக்கோம். இப்பவும் இங்க இருக்கக்கூடிய பல அநீதிகளையும் இந்த கரப்ஷனுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய நாடு விரைவில் டாப் 10ல கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட இந்தியாவில தான் அதிகப்படியான இளைஞர்களோட பாப்புலேஷன் அதிகமா இருக்கு. அப்ப இந்த இளைஞர்கள் எந்த அளவுக்கு, அப்ப இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த அளவுக்கு முற்போக்காக சிந்திச்சு நம்மளோட இந்திய நாட்டை இந்த கரப்ஷன்ல இருந்தும் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகள் கிட்ட இருந்தும் நம்மளோட அதிகாரத்தையும் இந்த ஜனநாயக ஆட்சி முறையும் பாதுகாக்கிறதுங்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிறத நம்ம என்னைக்குமே மறுக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது.